Hi friends, welcome to A G S ULAGAM. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ முகமே காமிக்காம வீடியோஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். We are in Coorg, அதாவது செம்மையான ஒரு பிளேஸில் நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் பார்த்ததை விட நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலாக இருக்கட்டும், நாங்கள் வந்த இடமா இருக்கட்டும், நாங்கள் பேசின பீப்புளாக இருக்கட்டும், நாங்கள் மீட் பண்ணவங்களா இருக்கட்டும், ஈவன் இப்போ நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு இருக்க இடமா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து புதுசு புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரீங்க மேம் நீங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். அந்த விதத்துல எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை நான் சூப்பராக பயன்படுத்தியிருக்கேன். இதுல என்னென்ன விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத வர வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட வந்து